இன்னைக்கு வரைக்கும் இந்த நீண்ட கால குடியிருப்பை பத்தி எந்த ஒரு விஷயமும் பண்ணல, அரசு வந்து பண்ணல. மாறா பண்ண சொல்லி சுற்றுச்சூழல் வந்து ஒரு வேலையை கையில் எடுத்தா கூட அந்த வேலையை வந்து இவங்க வந்து எப்படி பாக்குறாங்கன்னா வீடு கட்டி கொடுக்குற மாதிரி தான் அதை பாக்குறாங்க. அப்படி இல்லை, இது நீண்ட கால குடியிருப்பு திட்டம்ன்றது சட்டத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. அந்த உட்பிரிவு மூணுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த உட்பிரிவு மூணும் உட்பிரிவு அஞ்சும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சமுதாயத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா உட்பிரிவு அஞ்சு என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, நீர்நிலையில இப்ப கடல் வந்து ஃபோர் ஏ ஒட்டுமொத்த கடலும் பன்னெண்டு பன்னெண்டு நாட்டிகள் மேல் ஒரு மாநில அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கடல் பகுதி வந்து ஃபோர் ஏ, கடலோடு நேரடியாக தொடர்புடைய நீர்நிலை வந்து ஆறு ஃபோர் பி. அப்ப நீர்நிலை அப்படின்றது ஆத்துலயும் கடல்லையும் மாநில அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கடல் பகுதியிலும் மீனவர்கள் வந்து எங்க மீன் பிடிக்கிறாங்க, மீன் எங்க இனப்பெருக்கம் செய்யுது அப்படின்றத தெளிவா காமிக்குது. இன்னைக்கு நீங்க பன்னெண்டு நாட்டிகள் மேல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பனுக்கும் காற்றாலைக்கும் அங்கங்க பிளாக் பிளாக்காவே வந்து போட்டு அரசே வெளிப்படையா அரசே வந்து அவங்களோட இணையதளத்திலேயே இந்த வரைபடத்தெல்லாம் வந்து செஞ்சு அப்லோட் பண்ணி விட்டுருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் வந்து அது யாருமே வந்து கன்சிடர் பண்ணவே இல்லை. நமக்கான மீன மீனவருக்கான குடியிருப்பு திட்டம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நமக்கு நமக்கான விஷயம் கிடையாது. இது நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் சரி, நம்ம அடுத்த ஐம்பது வருஷத்துல என்ன வேணா நடக்கலாம், நமக்கான ஒரு லேண்ட் வந்து இருக்கணும். ஆனா மாறா என்ன சொல்றாங்கன்னா லேண்டே கிடையாது, மீனவர்களுக்கு ஒரு லேண்ட் வேணும்னா லேண்டு கிடையாது, யாரை கேட்டாலும் சிட்டிக்குள்ள லேண்டே கிடையாதுங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படின்றாங்க. சரி, நான் சிட்டிக்குள்ள லேண்டு கிடையாது, ஓகே, தமிழ்நாடு முழுவதுமே இதே பேச்சு தான் வந்து பேசுறாங்க, லேண்டே கிடையாதுன்னு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். செம்மஞ்சேரி திருவடிந்தையோட வருவாய் கிராமம், சர்வே நம்பர் வந்து முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஓகேவா? அது கடற்கரை புறம்போக்கு. கடற்கரை புறம்போக்க பிரகாஷ்ராஜ் போன்ற ஆக்டருக்கெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பிரிவா உட்பிரிவா பிரிச்சு அந்த ஒட்டுமொத்த கடற்கரையுமே புறம்போக்கையும் வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து கடற்கரை புறம்போக்கை வந்து பட்டா போட்டு கொடுக்க முடியுது. ஆனா மீனவன் கேட்கும் போது நிலம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு அவல நிலை தான் இன்னைக்கு இருக்கு. நமக்கான நீண்ட கால குடியிருப்பு திட்டத்தை இப்ப நம்ம கேட்க தவறிட்டோம்னா, ஏன்னா அவங்க வெளியிட்டு இருக்க மேப்லேயே பார்த்தாலும் சரி, ஐபிசி வெளியிட்டு இருக்க டாக்குமெண்ட்லயும் சரி, எல்லா மீனவ கிராமமும் கண்டிப்பா பாதிப்பு வந்து ஆளாகக்கூடிய ஒரு தருணத்தில் தான் காமிச்சிருக்காங்க. எல்லா மீனவ கிராமமும் பெரிய ஒரு நெருக்கடியில் தான் இருக்கு. நீங்க கோஸ்டல் ஜோன் மேனேஜ்மெண்ட் பிளான் பண்ணும்போது வந்து இதை நீண்ட கால குடியிருப்பை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட், இது ஆர்டர் கிடையாது, ஜட்ஜ்மெண்ட்டே வந்து போட்டாச்சு. இங்க பாருங்க ஜட்ஜ்மெண்ட் இது, அதாவது தீர்ப்பு கொடுத்தாச்சு, தீர்ப்பு கொடுத்து பண்ணியாச்சு. பட் இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி ரெண்டு மே இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுற்றுச்சூழல் துறை வந்து மீன்வளத்துறையோட ஆணையருக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. இப்ப கடிதம் அனுப்புறதுல வந்து இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு வந்து அதுக்கு மாறா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நோட்டிபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. நீங்க வந்து இந்த நோட்டிபிகேஷன் கீழே வந்து நீங்க வந்து புதுசா ஒரு பிளான் பண்ணணும். மீனவ பிரதிநிதிகிட்ட இருந்து நிறைய மீனவ பிரதிநிதிகிட்ட இருந்து நீண்ட கால குடியிருப்பு சம்பந்தமா மனுக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால வந்து நீங்க உடனடியா வந்து நீண்ட கால குடியிருப்புக்கான விஷயத்த வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சுற்றுச்சூழல் துறை வந்து நீண்ட கால குடியிருப்புக்கான ஒரு விஷயத்துக்கான கைட்லைன் கேட்டு மினிஸ்ட்ரிக்கும் கடிதம் அனுப்புறாங்க. மினிஸ்ட்ரியும் அதுக்கு வந்து பதில் ரிப்ளை வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மீன்வளத்துறைக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குற விஷயத்துல வந்து அவங்களுக்கே வந்து தனியா உரிமை இருக்கு, அவங்க அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்றத வந்து அதையும் பதிவு பண்ணிட்டு, பட் நீங்க நீண்ட கால குடியிருப்பு திட்டம் வந்து பண்ணணும் அப்படின்றதுனால அந்த பொறுப்பை வந்து மீன்வளத்துறை கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடிதம் அனுப்புறாங்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுக்கு இவங்க என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னா, ஆணையர் வந்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா ஆணையர் என்ன சொல்றாங்கன்னா, நீண்ட கால குடியிருப்பு அந்த குடியிருப்பு திட்டத்தை வந்து தயாரிப்பதற்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், சிஎம்டிஏ, டிடிசிபி, அப்புறம் தமிழ்நாடு அர்பன் ஹவுசிங் போர்டு. கண்டிப்பா இந்த நீண்ட கால குடியிருப்புக்கு நம்ம அப்ரோச் ஒழுங்கா பண்ணலன்னா கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படும்ன்றதுனால தான் இந்த கூட்டம் வழியா நான் வலியுறுத்திக்கிறேன்.